Hello friends, Friday morning அம்மா வந்து அவங்களோட வேலையை எல்லாமே முடிச்சிட்டாங்க. நான் இன்றைக்கி கிஷோருக்கு லஞ்ச் பேக் பண்ணுறது தான் வேலை இருந்தது. சரி, நைட்டே டிசைட் பண்ணி வச்சுருந்தேன் அவனுக்கு தேங்காய் சாதம் தான் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இதெல்லாம் மைல்டு ஸ்பைசஸாக இருக்கும், அதனால் அவனும் சாப்பிட்டுப்பான் அப்படின்றதுக்காக. ஏன்னா காரம் முன்னாடிலேருந்தே அவனுக்கு கொடுத்து பழகிட்டு தான் இருந்தேன். ஆனால் நடுவில் கொஞ்சம் உடம்பு முடியாமல் ஆனபோது காரம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தேன். அதுலேருந்தே சுத்தமாக காரம் தொடுறதே கிடையாது. அதனால தான் இந்த மாதிரியே சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாதம் கிளறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சாதம் கொஞ்சம் ஆறி இருந்தால் கிளறதுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடு ஆற வச்சுட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம், நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் காஞ்ச மிளகா, துருவி வச்சுருந்த தேங்காய் இதெல்லாமே சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஆற வச்சுருக்க சாதத்தில் கொட்டி கிளறுனா போதும், சூப்பராக தேங்காய் சாதம் ரெடி ஆகிடும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ப்ளெயின் ஆம்லெட் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த காம்போ யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு சொல்லுங்கள்.